You, Toshila. So first of all, first இது வந்து அப்பாலஜி தான். லைக், ஐ மீன், சென்னை டிராஃபிக்கை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு, like, we had so many meetings on the other side of the city. Saturday evening இந்த அளவுக்கு கிரேசியாக இருக்கும்னு நினைக்கல. ஸோ நீங்கள் எல்லாம் எவ்வளோ பிஸின்னு எனக்கு தெரியும். So please take my sincere apologies so for being a little late. So நிறைய நிறைய பேருக்கு எல்லாம் கேள்வி இருக்கும், எதுக்கு BTG Universal, why Demonte Colony 2 அப்படின்னு. ஸோ டொஷிலா சொன்ன மாதிரி, லைக், ஸோ என் பேக்ரவுண்ட் என்னன்னா building very large businesses, like Exro is like one of the globe multi billion dollar global software company. அது வந்து அது பார்த்தீங்கன்னா எப்படி இவ்வளோ பெருசாக க்ரோ ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's really to solve problems, like மக்களுக்கு என்ன நீட், அதாவது நம்ம கிளையண்ட்ஸ்க்கு என்ன நீடோ அதை சால்வ் பண்ணுறது தான். அதை வந்து எப்படி, how do you solve it in a global scale, at a scaled level, அதுதான் மெயின் ஃபோக்கஸ். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து people, process and technology. So how do you bring that out அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ மூவி சைடில் வந்து லைக் எங்கள் விஷன் வந்து to build a very very large company, like the big five studios, like I mean ஹாலிவுட்ல இருக்கிற மாதிரி, அதே அது அந்த அளவுக்கு பெரிய லெவலில், like from a production standpoint, like from media and entertainment standpoint build பண்ணுறதுக்காக ஒரு பெரிய விஷனோட வந்திருக்கோம். ஸோ அதுக்கு வந்து அது சும்மா வந்து லைக் ஐ மீன் சும்மா ஒரு படம் பண்ணுறோம், 10 படம் பண்ணுறோம், அஞ்சு படம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல வந்து வர முடியாது. ஸோ அதுக்கு வந்து பெரிய ஒரு we had to come up with a very multi year R&D decision making to kind like figure out எப்படி பண்ண போகிறோம், அதுக்கு என்ன ப்ராசஸ், எப்படி என்ன, how do we drive through that. அந்த பர்டிகுலர் ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து டொஷிலா சொன்ன மாதிரி டு அண்டர்ஸ்டாண்ட் the இந்த ஆடியன்ஸுடைய நீட் என்ன, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸுடைய நீட் என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து we did a lot of research. So அதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஜான்ராஸில் பீப்புளுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து very very important aspect. So when it comes to a horror genre, அந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். எப்படி வந்து ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஹாரர் இதில் வந்து to the other side of the dark world அதை வந்து எப்படி வந்து நம்ம கொண்டு போயிட்டு அவங்க வந்து இங்கே இருக்கோமா, அடுத்த உலகத்தில் இருக்கோமா, அது வந்து யாருக்கும் தெரியாது எப்படி இருக்கும்னு. அந்த இமேஜினேஷனை வந்து ரியாலிட்டிக்கு எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் most important aspect. So when இந்த படம் வந்து ஆரம்பிச்சு முடிக்க சொல்ல வந்து அவங்களுக்கு வந்து லைக் அந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். So that is like one of the main things around horror movies. So அப்போ தான் வந்து like when we met Ajay Gnanamuthu and Arulnidhi sir and the Demonte Colony Demontecolony2 team, we started really looking at like எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரிலாம் யோசிச்சு இது பண்ணியிருக்காங்க. அந்த நீங்கள் ட்ரெய்லரை பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது லைக் இதுக்கு வந்து சும்மா வந்துடாது, ரைட்? ஒரு வெரி ஸ்ட்ராங் ஸ்டோரி லைன் இருக்கணும். Like I mean, so to keep the audience engaged. Second வந்து அந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து technology is very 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 important. நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைக் இது the best of the best technology in the world அதை வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், விஷுவல் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இது வந்து சும்மா விஷுவலாக மட்டும் பார்த்தா பத்தாது, ரைட்? ஐ மீன் இதில் வந்து மியூசிக் வந்து such an integral part of the movie. So Sam CS வந்து லைக் I மீன் உங்களுக்கு தெரியாதது இல்லை, he's been winning a lot of awards. இந்த மியூசிக் வந்து வேற லெவலில் கலக்கியிருக்கார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. லைக் I மீன் அதாவது உட்கார்ந்து நம்ம எங்க எப்படி வந்து நம்மளை டிரான்ஸ்போர்ட் பண்ணி டிரான்சென்ட் பண்ணி அடுத்த இதுக்கு கொண்டு போறாரு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஸோ மல்டிபிள் பீசஸ், அதாவது ஆடியன்ஸுடைய நீடை வந்து எப்படி நம்ம வந்து மல்டி ப்ராங்ட் அப்ரோச்சாக பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மெயின் இது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தது வந்து ஒரு very very small part trailer. நாங்கள் வந்து ஃபுல்லாக லைக் நிறையா elements of the movie strategies பண்ணி பார்க்க சொல்ல வந்து வேற அதாவது வேற லெவலில் இருக்கு இந்த மூவி. ஸோ எங்களுக்கு வந்து இது வந்து this would be the first project for us அப்படிங்கிறதுல வந்து there was no question, because we had so many options. இந்த படம் பண்ணலாமா, இந்த மாதிரி இந்த ஹீரோ வச்சு, இந்த டைரக்டரை வச்சு, இந்த ஜான்ரால பண்ணலாமா, அதெல்லாம் பார்க்க சொல்ல டிமான்டி காலனி வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த caste, Arulnidhi, it's unfortunate, like I mean Ajay நானும் சொன்ன மாதிரி அவர் இன்னைக்கு வந்து என்னையும் கால் பண்ணி எனக்கு really wanted to be here, meet everybody, இந்த வைரல் ஃபீவர் வந்து என்னை கொடுமைப்படுத்துது அப்படிங்கிறதுக்கு வந்து அது ரொம்ப அப்பாலஜைஸ் பண்ணார். உங்களுக்கும் எல்லாருக்கும் அப்பாலஜைஸ் பண்ண சொன்னார். ஸோ அஜய் சொன்னார், but I also reiterate, I mean அது ஒரு பெரிய ஒரு bummer for all of us. And Priya for she was in shoot in Karnataka, ஒரு மைண்டில் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. லைக் I மீன் உங்க எல்லாரையும் இது மீட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக she kind of changed her plans around to come here. So thank you, Priya, for coming here. Obviously Sam and all the technicians who worked, and Meenakshi and all the folks here. So ரொம்ப ரொம்ப thanks. I mean, it's like